அன்பான DANTV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதைவழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இன்றைய காலகட்டத்தில் மனிதர்களுக்கிடையேயான உறவு மிகவும் விரிசலான நிலையில் காணப்படுகின்றது. உறவினை, மனித உறவினை நெருக்கமாக்க வேண்டும். அதற்கு ஒரு சிறிய கதை. மனித உறவுகளை எவ்வாறு நெருக்கமாக்குவது? ஒரு பிரபல்யமான கல்லூரி. அந்த கல்லூரியில் பல மாணவர்கள் நிறைய காலம் ஒற்றுமையாக இருந்தனர். சிறிது காலத்தின் பின்னர் அவர்களிடையே பல முரண்பாடுகளும் பல விரிசல்களும் வந்தது. அங்கு அமைதி குலைந்தது, சந்தோஷம் இல்லாமல் போய்விட்டது. ஒரே கூச்சலும் குழப்பமும் அடிதடியாக காணப்பட்டது. இதனை கண்ணுற்ற சில மாணவர்களுக்கு சரியான கவலை. ஏன் இவ்வாறு ஆயிற்று? ஏன் ஒருவரை ஒருவர் முரண்பாடுடன் நோக்குகின்றனர்? இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும். அக்கல்லூரியில் சிறந்த உளவியலை போதிக்கும் ஒரு பேராசிரியர் காணப்பட்டார். அந்த மாணவர்கள் அந்த பேராசிரியரை அணுகினர். அந்த பேராசிரியரால் அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியுமா இருந்தது. அவ்வாறு அவர்கள் நம்பினர். அந்த பேராசிரியரும் நல்ல கெட்டிக்கார பேராசிரியர். அவர்கள் சென்று கேட்டனர், இந்த மாணவர்கள் இவ்வாறு ஒவ்வொரு நாளும் முரண்பாடுகளுடனும் அடிதடியுடனும் மோதல்களுடனுமே காலம் கழிக்கின்றனர். இந்த பிரச்சனையை எவ்வாறு தீர்த்து வைப்பது? பேராசிரியர் சொன்னார், ஒரு கூட்டத்தினை கூட்டுங்கள், நான் அதில் சில ஆற்றுப்படுத்தல்களை வழங்குவேன், சில நெறிப்படுத்தல்களை வழங்குவேன். அவ்வாறே அவர்கள் அனைத்து மாணவர்களையும் கூட்டமாக கூட்டி அதில் பேராசிரியர் சிறிது கதைத்தார். அதில் அவர் கதைத்த முக்கிய விடயம் அவர்களது அவர்களது மனநிலையை முற்றிலுமாக மாற்றி போட்டது. அவ்வாறு அவர் கதைத்த விடயம், நீங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் இவ்வாறு சொல்லுங்கள், நான் இறக்கின்றேன், எனக்கு அருகில் இருப்பவனும் இறக்கின்றான். இறப்பு, அதாவது நாங்கள் யோசிக்காமல் இருக்கலாம். இறப்பென்றது பிறப்பு இருந்தால் இறப்பு கட்டாயம். இறப்பு எல்லா மனிதர்களும் சந்திக்கத்தான் வேண்டும். இறப்பு தவிர்க்க முடியாது. ஆகவே இந்த உலகத்தில் நாங்கள் வாழும்போது இறப்பினை எண்ணி பார்க்க வேண்டும். நான் என்றாவதொரு நாள் இறக்கத்தான் வேண்டும். திடீரென்று இறக்கலாம், நோய்வாய்ப்பட்டு இறக்கலாம், ஏதோ ஒரு காரணத்தால் இறக்கத்தான் வேண்டும். அவ்வாறு இறப்பை நினைத்து பார்த்தால் மற்ற மனிதர்களுடன் கசப்புணர்வுகள், கோபம், முரண்பாடுகள் தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு ஆட்பட மாட்டோம். ஏனெனில் நாங்கள் இறப்பை பற்றி யோசிக்கின்றோம். ஆகவே நாங்கள் இருக்கும் இந்த கணம் உண்மையானது, அடுத்த நொடி எதுவும் நடக்கலாம். ஆகவே இறப்பை பற்றி சிந்தித்தோமானால் மற்ற மனிதர்களுடன் சந்தோஷமாக நெருக்கமான உறவை வளர்த்து கொள்வோம். அதைத்தான் இந்த கதை காட்டுகின்றது. பேராசிரியர் இவ்வாறான இறப்பு பற்றிய உண்மையான விடயத்தை சொன்னதும் அனைத்து மாணவர்கள் மத்தியிலும் ஒரு குற்ற உணர்ச்சி மேலோங்கியது. நாங்கள் என்றோ ஒரு நாள் இறந்து விடுவோம், அப்போது இருக்கும் காலத்தில் என்ன செய்ய வேண்டும்? சந்தோஷமாக இருக்க வேண்டும். எந்த கசப்புணர்வுகளையும் வைத்திருக்க கூடாது. மனம் திரும்பினர், சந்தோஷமாக இருந்தனர். நாமும் இன்றைய உலகத்தில் ஏனைய மனிதர்களுடன் நெருக்கமான உறவை வளர்த்து கொள்ள வேண்டும். ஏனெனில் இறப்பு எப்போதும் வரலாம். ஆகவே இந்த கணமே உங்களுக்கு உண்மையான நொடி. அதில் மகிழ்ச்சியாக வாழுங்கள், மற்றவர்களையும் மகிழ்ச்சிப்படுத்துங்கள். நன்றி. மீண்டும் ஒரு அற கதைவழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் வரை அன்புடன் ஜீவன். நன்றி, வணக்கம்.